ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இந்தியாவில் உள்ள நீர் மின் சக்தி உற்பத்தி செய்யப்படும் இடங்கள் என்னென்னன்ட்டு பார்க்க போகிறோம். நீர் மின் சக்தி திட்டம் நிறுவப்பட்ட திறன் மெகாவாட் மாநிலம். தெகிரி அணை ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட், மாநிலம் உத்தரகண்ட். ஸ்ரீசைலம் அணை ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது மெகாவாட், ஆந்திர பிரதேசம். நாகார்ஜுன சாகர் அணை தொள்ளாயிரத்தி அறுபது மெகாவாட், ஆந்திர பிரதேசம். சர்தார் சரோவர் அணை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மெகாவாட், குஜராத். பக்ராநங்கல் அணை ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்து மெகாவாட், பஞ்சாப். கொய்னா அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மெகாவாட், மகாராஷ்டிரா. மேட்டூர் அணை நூற்றி இருபது மெகாவாட், தமிழ்நாடு. இடுக்கி அணை எழுநூற்றி எண்பது மெகாவாட், கேரளா. Thank you.